அவ்வளோதான், கேங்வே எடுத்தாச்சு. Waiting for pilot. இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். அடுத்து எங்கே போகிறோன்னு நான் கேட்டுக்கல. எங்கே போனால் என்ன, அடுத்து எங்கே போகுது, அடுத்து என்ன எடுப்பாங்க, இப்படி தான் பயங்கரமாக எல்லாத்துலேயும் ஆர்வமாக இருப்பாங்க எல்லோரும். நமக்கு என்ன, எங்கே போனால் என்ன, நமக்கு வேலை இன்ஜின் ரூமில், அவுட்டிங் போனால் சரி. நான் மூரிங் விஞ்ச் இல்லை, குரு மட்டும் இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பைத்தியங்களும் இருக்கும். சொல்கிறா, பேசுகிறா, ஏதாவது பாத்காரோடா. மூரிங் விஞ்ச், இந்த மூரிங் ஆப்ரேஷன் பண்ணுறோம். இதில் இந்த கப்பலில் ஒரு நல்ல பழக்கம் இது, எங்கள் இந்த மாதிரி ஒரு கார்டு போடுறது. भाई साहब क्या हुआ, क्या हुआ, what happen?
नया नया क्या था?
नहीं नहीं, what happen?
ये ये बस पानी में डाल के हाँ, शुरू करो शुरू करो, मैं आता हूँ आता हूँ।
ஒரு ஒயின் ஓப்பனர் இல்லை. ஆ, ஒயின் ஓப்பனர் இல்லாமல் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு, ஏன்னா ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஓப்பன் பண்ணுவோன்னா நாங்கள் பண்ணோம்.
एक वही
இந்த ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஓப்பன் பண்ணி ஒருத்தன் ஹோலி கொண்டாடிட்டு போகிறான். பாவம், செகண்ட் இன்ஜினியர் ரூம் தான் பாவம். ஒயின் எல்லாம் கீழே சிந்திருச்சு. செகண்ட் சார் क्या करेगा अभी?
साफ करने का और क्या।
<laughs>